அன்பு நண்பர்களுக்கு காலை வணக்கங்கள். காஞ்சியாம் காஞ்சம்பதியில் இருக்கும் அன்னை காமாட்சி தாயின் அருளாசி இன்று நம் ஸ்ரீ அம்மன் அருள் டேரட் கார்டு ஜோதிட நிலையத்திலிருந்து தயாளன் ஐயா.
ஓம் ஸ்ரீ மகா காஞ்சி காமாட்சி அம்மன் அருள் காமாட்சி கண்முன்னே காட்சி. அன்பு செலுத்தும் மனசாட்சி, அன்பு செலுத்தும் மனசாட்சி அன்னை அவள் அரசாட்சி. மங்கள குங்கும அர்ச்சனையில் மலர்ந்த நெஞ்சம் அரியணையில். மங்கள குங்கும அர்ச்சனையில் மலர்ந்த நெஞ்சம் அரியணையில். சூது மனமே பிரிவினையில் சுட்டு எரிக்கும் கருவிழியில் சுருண்டு போகும் தண்டனையில். மங்கள குங்கும அர்ச்சனையில் மலர்ந்த நெஞ்சம் அரியணையில். சூது மனமே பிரிவினையில் சுட்டு எரிக்கும் கருவிழியில் சுருண்டு போகுமே தண்டனையில். கற்பூர தீப ஆராதனை, கற்பூர தீப ஆராதனை கனிந்து உருகும் காமாட்சி. கண்கவரும் அலங்காரம் மனங்கவரும் நிறைகுடமே. கண்கவரும் அலங்காரம் மனங்கவரும் நிறைகுடமே. அன்னை அருள் கையிருப்பு, அன்னை அருள் கையிருப்பு கை கொடுக்குமே பரிசளிப்பு. என்ன இல்லை என்ன இல்லை அன்னையிடம் கொடுக்க மனம் குறையாத, கொடுக்க மனம் குறையாத அள்ளி கொடுக்கும் கருணை கடல், அள்ளி கொடுக்கும் கருணை கடல் சொல்லி மகிழும் கவிதை மடல். பக்தி பெருக்கு பணிவிடையில் சக்தி பெருகும் அறுவடையில். பக்தி பெருக்கு பணிவிடையில் சக்தி பெருகும் அறுவடையில். சுபம் சுபம் சுபம்.